என்ன இது? என்ன இங்க வெயிட் பண்ண சொல்லிட்டு அவர் இன்னும் காணோம் பாருங்களேன்.
யாரு? சீனு தானே? வருவான் வருவான். ஆமா, எதுக்காக உன்னை நான் உங்களை உன்னேன்னு சொல்லலாமா?
வயசுல பெரியவங்க எப்படி கூப்பிட்டா என்ன, பரவாயில்ல கூப்பிடுங்க தாத்தா.
எதுக்காக உன்னை இங்க வர சொன்னா?
அதான் எனக்கும் தெரியல. அவசரமா போன் பண்ணி என்ன இங்க வர சொல்லிட்டு அவர் இன்னும் காணோம் பாருங்களேன்.
திரி,
யாரு?
உன்னதான் செல்லமா கூப்பிட்டேன். இவ்வளவு ஆசையை மனசுல வச்சுக்கிட்டு ஏன் இத்தனை நாள் கல்யாணமே பண்ணிக்காம இருந்தேன்?
ஜீபு.
யாரு யாரு?
உங்களதான்.
என்னையா?
ம், செல்லமா கூப்பிட்டேன்.
ஐயோ,
என் மனசுக்கு பிடிச்ச ஒருத்தர் கிடைக்க வேண்டாமா? இந்த காலத்துல இந்த மனுஷங்களை நம்ப முடியல தெரியுமா?
நல்ல வேளை நான் பூதம். ஆமா, தன்னன் தனியா பார்க்குக்கு வந்துக்கிறேன்.
ம்.
உன்னை என்ன பத்தி யாராவது கிசு கிசு எழுதிட்டாங்கன்னா?
ஆமா, இந்த பத்திரிக்கைக்காரங்களுக்கு என்ன என்ன வேணாலும் எழுதுவாங்க. எனக்கு ஒரு குழந்தை கூட இருக்குன்னு எழுதிருக்காங்களா?
ஐயோ, நிஜமாவா?
ஜோசியர் சொல்லிட்டாரு, எனக்கு குழந்தையே பிறக்காதான்.
கிரி, அதுக்காக அனாவசியமா ரிஸ்க் எல்லாம் எடுத்துக்காதே.
ஜீபு, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
ஐயோ, இப்பதான் ரிஸ்க் எடுத்துக்க வேணாம்னு சொன்னேன்.
அது இல்ல ஜீபு, என் ஹேண்ட்பேக் கொண்டு வர மறந்துட்டேன், கார்ல இருக்கு. என் டச்ச பயம் வரல, போய் எடுத்துட்டு வந்துடுறீங்களா?
இதோ இப்போ இப்ப எடுத்துட்டு வரேன். அதுக்காக தான் நான் இருக்கேன். ஒரே நிமிஷத்துல வந்துடுறேன். திரி, நாளையில இருந்து அந்த டச்ச பாய நிறுத்திடு.
Okay okay.
டேய் காளி, இதான் பாஸோட பொண்ணா?
ஆமா, அப்படிதான் கீது.
பிரம்மாண்டமா இருக்குது. அத போறான் இந்த கிழமை யாரு?
அவன் தான் இவரோட செட்டப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, இவங்க கல்யாணம் கட்டிக்கிறது பிடிக்காம தான் நம்ம பாஸ் ஏதோ பிளான் பண்றாரா?
ஆமா.
ம் காளி, நான் அந்த பொண்ணுகிட்ட பேச்சு கொடுக்குறேன். நீ பின்பக்கமா வந்து அவன் மூஞ்சில இந்த துணியை போட்டு அழுத்து, பொண்ணு மயங்கிடும். காரியத்தை கச்சிதமா முடிச்சிடலாம்.
புல்லட், இதுல ஏதாவது மயக்க மருந்து தடவி வச்சிருக்கீங்களா?
அதான் சாம்பிராணி, இது என் சொந்த துண்டுடா. தோச்சு ஒரு வருஷம் ஆகுது. மயக்க மருந்தோட எஃபெக்ட் ஜாஸ்தி. கப்பு நம்பிக்கிடு.
கப்புதான்.
என்னது கையில துப்பாக்கி? எனக்கு செக்யூரிட்டியா? நான் எந்த கட்சிக்கு பிரச்சாரம் செய்யலையே.
உனக்கு செக்யூரிட்டியா? உங்ககிட்ட வரணுக்கு தான் செக்யூரிட்டி தேவை.
நீங்க செக்யூரிட்டி இல்லையா? அப்படி நீங்க யாரு?
நான் யாரா? நான் தான் இந்த இடத்துக்கு வாட்ச்மேன். வாட்சே
பாத்துட்டேன்.
சோ நம்ம திட்டப்படி
அடுத்தது நான் உட்காரணும், நீங்க சுத்தணும்.
வாய மூடுற.
பாஸ் நானு
Shut up. நம்ம திட்டப்படி விஜய் இங்க வந்து சேர்ந்துவா இல்லையா?
அவளை வச்சு சுத்துவோம் பாஸ்.
பாஸ், உங்களை பார்த்தா ஒண்ணும் தெரியாத முண்ட மாதிரியே இருக்குது. இல்ல பாஸ், சூப்பர் பிரைன்னு சொல்ல வந்தேன்.
அதான்டா ஜேபி, உங்களுக்கு ரெண்டும் ரெண்டும் நாலும் தெரியும்டா. ஆனா எனக்கு ரெண்டும் ரெண்டும் அஞ்சுன்னு தெரியும்டா.
ரெண்டு ரெண்டு அஞ்சா? எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க?
Sivasankaran matriculation school.
Vijay இங்க வந்து சேர்ந்த உடனே என்ன பண்ண போற தெரியுமா?
ஸ்கூல்ல சேர்க்க போறீங்களா?
மடையா, இத பார்.
அட, சிங்கப்பூருக்கு ரெண்டு டிக்கெட்.
எஸ், சீனு கம்பி என்ற அதே நேரத்துல நானும் விஜயும் பறந்துகிட்டு இருப்போம். வா புள்ள, போன காரியம் காயா பழமா?
பெரிய பழம் பாஸ். பாஸ், நீங்க சொன்ன அதே இடத்துக்கு போனோம். பொண்ணு தனியா இருந்துச்சு. மூஞ்சில கப்புன்னு துணி அழுத்தி தூக்கிட்டு வந்துட்ட பாஸ்.
பூபதி கச்சிதமா வேலையை முடிச்சிட்டான்.
நோ, அது நான் பேச வேண்டிய டயலாக். பூபதி வேலைய கச்சிதமா முடிச்சிருக்கா.
Yes
boss. Vijay வா, கம் வா, ப்ளீஸ் கம், தயவு செஞ்சு வா.
பாசத்துக்கு முன்னாடி பாஸ் குழந்தையா மாறிட்டான்.
விஜய், உடனடியா நாம ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கணும். உங்க அப்பா ஏதோ பயங்கர சதி வேலையெல்லாம் பண்றா சொல்ற.
ஆமா சீனு, வர வர வீட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியல.
அப்படியா?
இப்பெல்லாம் வீட்டுல ஒரே டயரும் டியூபுமா இருக்கு. நேத்து கூட ஒருத்தன் ஸ்கூட்டரை கொண்டு வந்து எனக்கு பஞ்சர் போட்டுத்தா அப்படின்னா.
போட்டு தந்தியா? என் ஸ்கூட்டர் மாத்திரம் பஞ்சர் போட்டு தர மாட்டேன்ற நீ.
என்ன சீனு, இது விளையாடுற நேரமா? இப்பெல்லாம் அப்பா என் கூட பேசணும்னா கூட மைக்ல தான் பேசுறாரு. பாச வந்து சந்தி அப்படிங்கிற.
பரவாயில்ல, எங்க அப்பனோட உங்க அப்பா எவ்வளவோ தேவையில்ல. நேத்துக்கு எனக்கு கார்டு போட்டிருக்காரு, மரியாதையா வாடகை பணத்தை அனுப்பிச்சு வை. ஆனா நான் எங்க இருக்கேன் சொல்ல மாட்டேன், கண்டுபிடின்னு. என்ன பண்ண சொல்றேன்? பாவி, ஐயோ, மனுஷங்களோட சேர்ந்து நீ உருப்படாத போயிட்டியா? தம் அடிக்கிறியா நீ?
நீங்களா? எங்கே திரி? எங்கே
திரியா? நாங்க என்ன வெடியா வச்சிருக்கோம் திரியிற?
திரி போறது தெரிப்பா.
அவ ஏன் இங்க வரா சொல்றேனே தப்பா நினைச்சுக்காத. நீ என்னமோ அவ ஞாபகார்த்தமாவே உடம்பு கெடுத்துக்கிற. ஏன் இந்த வயசுல உனக்கு?
இல்ல சீனு, நான் தான் நீ டெலிபோன் பண்ற மாதிரி பண்ணி அவளுக்கு வர சொன்னேன்.
கிழட்டு பூதமே, இந்த வயசுல உனக்கு லவ் வேற கேக்குதா உனக்கு?
ஆ சீனு, இத பாருங்க கட்சி.
இது திரியோட கர்ச்சிப் தான். இது எப்படி வந்துச்சு இங்க?
என்ன ஒரே பொடியா சிந்தி கிடக்கு?
ஆமா சீனு.
என்ன நீ பொடி போட்டியா?
சீனு, என் மூக்க வச்சு இப்படிலாம் எடை போடக்கூடாது. எங்க அப்பா கிட்ட புல்லட் பூபதினு ஒருத்தன் வேலை செய்யறான், அவனோட வேலையா தான் இருக்கும்.
ஐயோ, திரியதை விட்டுட்டு போயிட்டியா?
தாலி கட்டின புருஷன் மாதிரி நீ ஏன் பதற? அவளுக்கு இது மாதிரி ஆட்சி தெரிஞ்சா ஊர்ல அழறதுக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? என்ன பேசிட்டு இருக்க பார், பயங்கரமான ஐடியா. நீ என்ன பண்ற, விஜய கூட்டு உன்னோட பாழடைஞ்ச பங்களா அங்க போய் பத்திரமா இரு. அந்த இடம் தான் யாருக்குமே தெரியாது. நான் என்ன பண்றேன், இந்த பொடியை பார்த்து குனிஞ்சு தும்மிக்கிட்டே போறேன். ஜேபி இருக்கிற இடம் தெரிஞ்சிடும். அவ்வளவுதான், டைரக்ட் கிளைமாக்ஸ்.
சீனு, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பாப்போமே.
விளையாடுறியா? இன்னும் அஞ்சு நிமிஷத்துல சீரியலே முடிய போகுது. கமான் போங்க.
கோ.
நீங்க எல்லாம் யாரு? நான் எங்க இருக்கேன்?
இதுவா என் விஜய்? நோ, இது என் விஜய் இல்ல. Who is this black sheep? யார் இந்த வெள்ளை பசு? ஆக்கே.
உணர்ச்சி வசப்படாதீங்க பாஸ், யாரும் விசாரிப்போம்.
யார் மணி? யாரு?
என்ன தெரியல? நான் தான் நடிகை திரிபுர சுந்தரி.
பாஸ், இவளை வெளியில விடக்கூடாது. அப்படி விட்டா நம்மள காட்டி கொடுத்துருவா.
வெளியில போய் இங்க நடந்த எதையுமே சொல்லக்கூடாது, எல்லாத்தையும் மறைச்சு வைக்கணும்.
நான் எதையும் மறைக்க மாட்டேன்.
அதான் இந்த உலகத்துக்கே தெரியுமே.
நடிகை திரிபுர சுந்தரி, கொஞ்ச நாளைக்கு நீ இங்கேயே இருக்கலாம். அப்புறமா உன்னை நான் பத்திரமா வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா என் டென்னுக்கு கொஞ்சம் கவர்ச்சி கம்மியா இருக்கு இல்லையா?
நோ, நான் இங்க இருக்க மாட்டேன். நான் இப்ப போறேன்.
எப்படி போவேன் ராஜாளி?
இந்த ராஜாளி.